Friends, welcome to Ruhanya vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான டிப் தான். குழந்தை பிறந்ததுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவாக பிரெஸ்ட் ஃபீடிங் மட்டும்தான் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு பிரெஸ்ட் மில்க் செக்ரேஷன் இல்லைன்னா நீங்கள் பார்க்குற டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவங்க பிரெஸ்ட் மில்க் செக்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஃபுட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட செக்ரேஷன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அப்படி இல்லைன்னா செக்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய டேப்லெட்ஸ் கூட இப்போ அவைலபிளாக இருக்குது. அது மூலமாக நீங்கள் செக்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு வந்து பிரெஸ்ட் மில்க் செக்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னா நீங்கள் உங்கள் பீடியாட்ரிஷனோட சஜஷனோட குழந்தைங்களுக்கு வந்து ஃபார்முலா மில்க் கொடுக்கலாம். அந்த ஃபார்முலா மில்க்கும் எப்படி யூஸ் பண்ணணுன்றது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவ்வளோ வாட்டருக்கு இவ்வளோ ஃபார்முலா பவுடர் தான் யூஸ் பண்ணணுன்னு இருக்குது. அந்த மாதிரி கொடுக்கலாம். அதுவும் நீங்கள் தெரியாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதனாலேயும் குழந்தைங்க நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இதை தவிர நிறைய பேரண்ட்ஸ் வந்து கவு மில்க்லாம் கொடுத்துட்ருக்காங்க. கவு மில்க் கொடுக்குறனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஒன் இயர்க்கு முன்னாடி குழந்தைக்கு வந்து கவு மில்க் கொடுக்கக்கூடாது. அந்த கவு மில்க் கொடுத்தா அது செரிக்கிற தன்மை வந்து குழந்தைங்களுக்கு இருக்காது. அதனால டயரியா போகலாம், அதனால நிறைய ப்ராப்ளம் வரலாம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு இன்னும் அதனால வர பிரச்சனை வந்து தெரியாமையே எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது அவங்களோட குழந்தைக்கு கவு மில்க் கொடுத்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.